வணக்கம் நண்பர்களே. பீகாரில் நிதிஷ்குமார் ஆட்சி ஐந்தாவது முறையாக அமைய இருக்கிறது. நிதிஷ்குமார் ஐந்தாவது முறையாக தொடர்ந்து, ஐந்தாவது முறை என்பது நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஆனால் தொடர்ந்து ஐந்து முறை வென்று ஐந்து முறை முதல்வராக வருவது என்பது ஏதோ ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்கிறது. என்ன இது? இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் நிதிஷ்குமார் பீகாரில் நிதிஷ்குமார் ஐந்தாவது முறை முதலமைச்சராக பதவியேற்பதை பற்றி நான் கூறும் பொழுது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். இங்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு இது ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறது. அது என்ன, நிதிஷ்குமார் அஞ்சாவது முறை வர்றது ஒரு இது, ஸ்டாலினுக்கு என்ன எச்சரிக்கை? ரெண்டையும் சொல்லிடுறேன். நிதிஷ்குமார் ஐந்து முறை வருவதற்கு காரணம், இன்னும் சொல்லப்போனால் நிதிஷ்குமார் மீது நிறைய குறைபாடுகள் இருந்தன, ஆட்சி முறையில் விமர்சனங்கள் அதிகமாக இருந்தன. இருப்பினும் அவர் ஐந்தாவது முறை வருகிறார். ஒருத்தர் ரெண்டு முறை வந்துட்டாலே அவர் மேலே சலிப்பு வந்துடும். ஆனால் இவர் ஐந்தாவது முறையும் வருகிறார் என்றால் இவர் மீது மிகுந்த பிரியம் இருக்கிறதா, பிரியத்துடன் அந்த பீகார் மக்கள் மீண்டும் மீண்டும் இவரை தேர்ந்தெடுக்கிறாரா என்றால் அது சற்று கேள்விக்குரிய விஷயம். ஆனால் எதனால் அவரை ஐந்தாவது முறை தேர்ந்தெடுத்தார்கள், பின்னணி காரணம் என்ன? இந்த லாலு பிரசாத் யாதவ் இவருடைய ஆட்சியில் இதுக்கு முன்னாடி தேர்தல், பீகார் தே பீகாருடைய தேர்தல் வரலாறு பார்த்தீங்கன்னா, குண்டர்கள் போய் வாக்குச்சாவடியை கைப்பற்றுறது, துப்பாக்கி ஏந்தியவங்க ரொம்ப சர்வசாதாரணமாக பீகாரில் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் வர்றதுக்கே பீகார்லேருந்து கள்ள துப்பாக்கி வர்றதான் காரணமாக இருந்த காலங்கள் இருந்தது. அதெல்லாம் கடந்த ஐந்து, இப்போ ஐந்தாவது முறை வந்திருக்காங்க. கடந்த நான்கு முறை அந்த லல்லு லல்லு லாலு பிரசாத் யாதவனுடைய அந்த கூட்டணியை, அவர் வைத்திருக்கும் கட்சியை, அவரை சார்ந்தவர்களை புறக்கணிப்பதற்கான காரணம். இப்போ அவர் பையன் வர்றாரு, தேஜஸ்வி யாதவ். அந்த பழைய ஞாபகம் இருக்கிறது அவருக்கு, மக்களுக்கு. இவர்கள் மீண்டும் வந்தால் காட்டாட்சி அல்லவா நடக்கும், காட்டு தர்பார் அல்லவா நடக்கும் என்ற பயம் கடந்த நான்கு முறை நிதிஷ்குமாரை ஜெயிக்க வைத்திருக்குது, ஐந்தாவது முறை ஜெயிக்க வச்சிருச்சு. இதில் என்ன அர்த்தம்? சட்டம் ஒழுங்கை காலில் போட்டு மிதித்து தன்னிச்சையாக நடந்தது. இதில் ஸ்டாலினுக்கு என்ன எச்சரிக்கை? ஐயா, நான் சொல்ல வேண்டாம். அனுதினமும் வருகிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை பார்த்தால் இவரை மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு கொண்டு வருவார்களா ஸ்டாலினை? அதற்கு பிறகு தன் தலைமை பண்பிற்கோ ஒரு தலைமை ஏற்பதற்கோ முதல்வர் பதவிக்கோ எந்த இடத்திலும் தகுதியில்லாத தன்னுடைய மகனை வேற இவர் தலைமைக்கு கொண்டு வர நினைக்கிறார் ஸ்டாலின். மக்கள் எப்படி அதை அனுமதிப்பார்கள்? அதனால் அவர் ஐந்து முறை வந்ததற்கான பின்னணியும் ஸ்டாலினுக்கு இடப்பட்ட விச்ச எச்சரிக்கையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். காட்டாட்சி இங்கு நடந்து கொண்டு இருக்கிறது தமிழ்நாட்டில். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.